தெளிவு. பொழுது சாயும் வேளையில் காசியில் கங்கைக்கரை படிக்கட்டில் யோசனையுடன் உட்கார்ந்திருந்தார் சிவராமன். கும்பல் கும்பலாக மக்கள் அவசரமாக படிக்கட்டில் இறங்கி தயாராக காத்திருந்த இயந்திரம் பொருத்தப்பட்ட தோணியில் ஏறினர். இன்னும் சற்று நேரத்தில் கங்கா ஆரத்தி ஆரம்பமாகிவிடும். அந்த காட்சியை காண கண்கோடி வேண்டும் என்று பலர் சிலாகித்திருப்பதை சிவராமன் கேட்டிருக்கிறார். சார், என்ன இங்க உட்கார்ந்திருக்கீங்க? ஆரத்தி பார்க்க வரலை? குடும்பத்துடன் படியிறங்கிக் கொண்டிருந்தவர் கேட்டார். அவரும் சிவராமன் தங்கியிருந்த மடத்தில்தான் தங்கியிருந்தார். வரேன், நீங்க போங்க. வாய் வார்த்தையாக சொல்லிவிட்டாலும் சிவராமனின் மனதில் வேறு எண்ணம் எதிரொலித்தது. இன்னும் கொஞ்ச நேரத்துல நான் கங்கையோட ஐக்கியமாக போறேன். அப்புறம் நித்திய ஆராத்தி தானே. எதிரே கங்கை கொஞ்சம் மிதமாக பிரவாகித்து கொண்டிருந்தாள். பொழுது சாய சாய வேகம் இன்னும் கூடுமோ? கூடினால் நல்லது. சீக்கிரம் சங்கமித்து விடலாம். கங்கையில் குப்பை மிதக்கும், துணி நகரும், மலர்கள் முங்கி எழும், சில சமயங்களில் பிணங்கள் மிதக்கும். இதெல்லாம் சிவராமன் முன்னே கேள்விப்பட்ட விவரங்கள். ஆனால் இப்போது எல்லாம் மாறி சுத்தமாக தெரிந்தால். ஒருவேளை அவரை போன்றவர்கள் சங்கமிக்கும் போது துர்நாற்றத்தில் முகம் சுளிக்காமல் சாந்த முகத்தோடு ஐக்கியப்பட வேண்டும் என்றுதான் கங்கை சுத்தப்பட்டாலோ என்று அவருக்கு விசித்திரமாக தோன்றியது. ஜனங்கள் நடமாட்டம் குறைய வேண்டும். சுற்றுமுற்றும் பார்த்தார். படிக்கட்டில் ஓரத்தில் மறைவிடம் போல் பாறை ஒன்று இருந்தது. எழுந்து பாறையின் மறைவில் உட்கார்ந்து கொண்டார். இனி யார் பார்வையிலும் அவர் படமாட்டார். நிம்மதியாக காத்திருக்கலாம். காத்திருப்பு மனதை பின்னோக்கி இழுத்துச் சென்றது. சாரதாவுக்கு அப்படி என்ன அவசரம்? அவரை நிர்கதியாக விட்டு போக அவளுக்கு எப்படி மனசு வந்தது? சாரதா இருந்தவரை எல்லாம் நன்றாகத்தான் ஓடிக்கொண்டிருந்தது. இப்படி ஒரு நிலைமை அவர் கனவிலும் எதிர்பார்க்கவில்லையே. இரண்டு மகள்கள், இருவருக்கும் நல்ல இடத்தில் திருமணம் செய்து கொடுத்தாகிவிட்டது. பிறகு சிவராமனும் சாரதாவும் மட்டும்தான். AGS அலுவலகத்தில் உயர் பதவியிலிருந்து ஓய்வு பெற்றவருக்கு கணிசமான பென்ஷன் வருகின்றது. பணத்திற்கு குறைவில்லை. சொந்தமாக 2 கிரவுண்டில் அடையாறில் தனி வீடு. இப்போது பிரச்சனையே அந்த வீட்டை வைத்துதான். சாரதாவை கல்யாணம் பண்ணி கொண்டதிலிருந்து சிவராமனுக்கு வாழ்க்கையில் முன்னேற்ற பாதை தென்பட்டது. சாதாரண குமாஸ்தாவாக இருந்தவர் சாரதா கொடுத்த ஊக்கத்தில் புரமோஷன் பரீட்சைகள் எழுதி படிப்படியாக முன்னேறி வாழ்க்கையில் அதுவரை கண்டிராத வெளிச்சத்தை பார்த்தார். இரண்டு மகள்களையும் நன்றாக படிக்க வைத்தார். இரண்டு பேருமே டாக்டர்கள். வந்த மருமகன்களும். சாரதா இருந்தவரை அது ஒரு கலகல சந்தோஷ குடும்பம்.
கருமேகம் படர்ந்த ஒரு காலை பொழுதில் தூக்கத்திலிருந்து விழிக்காமல் சாரதா திடீரென்று அடங்கிவிட்ட பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக சிக்கல் ஆரம்பித்தது. அப்பா, காலம் ரொம்ப கெட்டு கிடக்கு. இவ்வளவு பெரிய வீட்டில் நீங்கள் தனியாக இருக்கிறது ரிஸ்க். ஒரு மாலை நேரத்து சந்திப்பில் பெரியவள் ஆரம்பித்தாள். சிவராமன் அவளை புரியாமல் பார்த்தார். அக்கா சொல்றது கரெக்ட்பா. இப்போ காலம் ரொம்ப கெட்டு கிடக்கு. டிவிலையும் பேப்பர்லேயும் எவ்வளவு நியூஸ் பார்க்குறோம். தனியாக இருக்கிற வயசானவங்களை தாக்கி கொலை கொள்ளை. சின்னவள் இன்னும் கொஞ்சம் தூபம் போட்டாள். சிறு மௌனத்திற்கு பிறகு சிவராமன் இருவரையும் நிமிர்ந்து பார்த்து, இப்ப என்ன சொல்ல வர்றீங்க? இப்போது பெரியவள் நேரடியாகவே விஷயத்துக்கு வந்தாள். இப்ப நம்ம வீடு இருக்கிற இடத்துல ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டிடலாம்ப்பா. நீங்க எதுவும் பணம் தர வேண்டாம், அதெல்லாம் நாங்க பார்த்துக்கிறோம். இந்த இடம்தான் எங்களுக்கு வேணும். சிவராமனுக்கு பகீரென்றது. இந்த வீட்டை இடிப்பதா? அவரை பொறுத்தவரை இந்த வீட்டை இடித்தால் சாரதாவுடன் அவர் வாழ்ந்த வாழ்க்கை நினைவுகளை இடித்து தகர்ப்பது போல் அல்லவா ஆகிவிடும். வீடு கட்டுவது என்று முடிவு செய்தவுடன் நிலம் தேடும் படலம் ஆரம்பித்து அடையார் இந்திரா நகரில் அந்த இடத்தை புரோக்கர் மூலம் சிவராமன் பிடித்தார். அந்த இடத்தை பார்த்தவுடன் சாரதாவுக்கு ரொம்பவே பிடித்து விட்டது. இந்த இடம் நான் நினைச்ச மாதிரியே இருக்கு. இங்கே ஒரு வீடு கட்டணும். பெரிய ஹால், விஸ்தாரமான சமையலறை, தனி பூஜை ரூம், அப்புறம் 4 பெட்ரூம். 4 பெட்ரூமா? எதுக்கு சாரதா? ஒன்று நமக்கு, நம்ம பொண்ணுங்க மாப்பிள்ளை வந்தா ஆளுக்கு ஒரு பெட்ரூம், அப்புறம் விருந்தாளிங்க வந்தா அவங்களுக்கு ஒரு ரூம். சாரதாவின் விருப்பப்படியே வீட்டை கட்டி முடித்தார் சிவராமன். அந்த வீட்டில் ஒவ்வொரு செங்கலிலும் சாரதாவின் சுவாசம் இருப்பதாக நம்பினார். அவள் இல்லாவிட்டாலும் சிவராமனால் அதை உணர முடிந்தது. முதலில் வீடாக இருந்தது. இப்போது சாரதா இருக்கும் கோவிலாகத்தான் அவருக்கு பட்டது. இந்த கோவிலை இடிப்பதா? என்னப்பா எதுவும் சொல்ல மாட்டேங்கிறீங்க? பெரியவள் சிவராமனின் சிந்தனையை கலைத்தாள். இன்னமும் இந்த வீட்டில் உங்க அம்மா இருக்கான்னு நான் நம்புறேன். இது அவ ஆசைப்பட்டு கட்டின வீடு. என் கண் முன்னாலே இடிபடுறதை என்னால் சகிச்சுக்க முடியாது. என்னப்பா இது? இதெல்லாம் பழங்காலத்து சென்டிமெண்ட். அம்மா நம்ம மனசுல இருக்கா, அவ்வளவுதான். உங்களுக்கு மாடியில் தனியாக ஒரு பிளாட் கட்டித்தர்றோம். இல்லைம்மா, என்னால் அதை ஏற்றுக்க முடியலை. என்னை பொறுத்தவரை அம்மா இன்னமும் இங்கே தான் இருக்கா. அதனால தான் இதை இடிக்க நான் சம்மதிக்க மாட்டேன். சின்னவள் பொறுமை இழந்தாள். அப்பா, இன்னும் எவ்வளவு நாளைக்கு இப்படி பேசிட்டு இருக்க போறீங்க? எங்களுக்கு இந்த வீட்டை கொடுக்க இஷ்டம் இல்லைன்னா வெளிப்படையாக சொல்லிடுங்க. சும்மா அம்மாவை இழுத்து சென்டிமெண்ட் ட்ராமா ஆடாதீங்க.
சிவராமன் ரொம்பவே அதிர்ச்சி அடைந்தார். இது டிராமா இல்லைம்மா, என் உணர்வு. என் காலம் இருக்கிற வரை இந்த வீடு இப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறம் நீங்க என்ன வேணும்னாலும் பண்ணிக்குங்க. ஏன்னா அதை பார்க்க நான் இருக்க மாட்டேன். ஆனால் சிவராமனின் பேச்சு எடுபடவில்லை. முதலில் பெண்கள், பிறகு மருமகன்கள், அதன் பிறகு எல்லோரும் சேர்ந்து கட்டாயப்படுத்த ஒரு கட்டத்தில் வெறுத்து போய் கையெழுத்து போட்டு அந்த இடத்தை சிவராமன் மகன்களுக்கு தாரை வார்த்தார். ஆனால் கையெழுத்து போட்ட தருணத்திலிருந்து அவர் ஜீவன் போய்விட்டது போல உணர்ந்தார். பெண்கள் ஜுரூராக ஹாஸ்பிட்டல் அமைக்கும் வேலையில் இறங்க சிவராமன் நடைப்பிணமானார். அப்போதுதான் அந்த செய்தி அவர் பார்வையில் பட்டது. ஒரு பெண்மணி வாழ்க்கையில் ஏற்பட்ட சோகங்களை தாங்க முடியாமல் காசிக்கு பயணித்து அங்கே கங்கையில் தன்னை சங்கமித்து கொண்டாளாம். உடனே சிவராமனும் முடிவு செய்தார், இங்கு நடைப்பிணமாக இருப்பதை விட யாரிடமும் சொல்லாமல் காசிக்கு சென்று யார் என்ன என்று சுவடு தெரியாமல் கங்கையில் ஐக்கியமாகிவிட வேண்டும். தீர்மானித்தவுடன் வீட்டில் யாரிடமும் சொல்லாமல் காசிக்கு கிளம்பி வந்துவிட்டார். இதோ இன்னும் கொஞ்ச நேரம்தான் கங்கை அவரை ஏற்றுக்கொண்டு விடுவாள். அதன் பிறகு அவர் மனதை அழுத்திக் கொண்டிருக்கும் பாரத்திற்கு நிரந்தர தீர்வு கிடைத்துவிடும். நன்றாக இருட்டி விளக்கு வெளிச்சம் பிரகாசித்தது. கங்கா ஆரத்தி முடிந்து தோணிகள் திரும்பி கொண்டிருந்தன. ஜனங்கள் தோணியிலிருந்து இறங்கி படியேறி பார்வையிலிருந்து மறைந்து கொண்டிருந்தனர். இன்னும் கொஞ்ச நேரத்தில் அந்த இடம் வெறிச்சென்றாகிவிடும். அதுதான் கங்கையின் அவர் சங்கமிக்க சரியான தருணம். திடீரென்று தோளில் ஒரு கை விழுந்தது. சிவராமன் திடுக்கிட்டு திரும்பினார். அவருடைய சிநேகிதர் பரமேஸ்வரன். இருவருக்கும் பல வருட பழக்கம். மனசு விட்டு பேசும் அளவுக்கு நெருக்கம். பரமேஸ்வரா, நீ எப்படி இங்க? சிவராமன் குழப்பத்துடன் கேட்க பரமேஸ்வரன் அவர் அருகில் உட்கார்ந்தபடி, குடும்பத்தோட காசி யாத்திரை வந்தேன். கங்கா ஆரத்திக்கு போகும்போது நீ படிக்கட்டுல உட்கார்ந்திருந்ததை பார்த்தேன். ஆனா போட்டுல ஏற அவசரமா கூட்டிண்டு போயிட்டா. ஆரத்தி முடிஞ்சு திரும்பி போட்டுல வரும்போது இங்க தனியா யாரோ உட்கார்ந்திருக்கிறத தெரிஞ்சது. விளக்கு வெளிச்சத்துல உன்னை மாதிரி இருந்தது. அதான் நீதானான்னு பார்க்க வந்தேன். ஆமா, இங்க தனியா உட்காந்து என்ன பண்ணிட்டு இருக்கே? சிவராமன் கொஞ்சம் தயங்கினார். அஸ்தமனத்துக்கு முன்னால் யாரிடமாவது மனதை கொட்டினால் தேவலாம் போலிருந்தது. ஒரு முடிவுக்கு வந்தவராக தான் கங்கையில் சங்கமிக்க நினைத்திருப்பதை தவிர்த்து மற்ற விவரங்களை சொல்லி குறைப்பட்டு கொண்டார். நீயே சொல்லு, சாரதா நிரந்தரமாக இருக்கிற இடம், அதை இடிக்கிறேன்னு சொன்னா எனக்கு எப்படி இருக்கும்? அதான் நிம்மதியை தேடி வீட்டில் யார்கிட்டையும் சொல்லாம இங்கு வந்துட்டேன். அவர் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்த பரமேஸ்வரன், இப்படி யார்கிட்டையும் சொல்லாம வந்தது சுத்த பைத்தியக்காரத்தனம். ஏம்பா, உன் பொண்ணுங்க எதுக்காக அந்த வீட்டை கேட்டா? ஹாஸ்பிட்டல் கட்டத்தானே. ஒரு ஹாஸ்பிட்டல் வந்தா எத்தனை பேருக்கு அது உபயோகமாக இருக்கும்? சிவராமனால் இன்னும் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. இல்லை, என்ன இருந்தாலும் அந்த வீடு சாரதா ஆசைப்பட்டு கட்டினது, அதை போய் இடிக்கிறது? மடத்தனமாக பேசாதே. வீடு வீடுன்னு சொல்றியே, நாளைக்கே ஒரு பெரிய வெள்ளமோ இல்லை நிலநடுக்கமோ வந்து அந்த வீடு இடிஞ்சு தரை மட்டம் ஆயிட்டா என்ன பண்ணுவே? எதுவும் பண்ண முடியாதுல்ல. ஆனா இப்ப உன் வீடு ஒரு நல்ல காரியத்துக்கு உபயோகப்பட போறது, அதை நினைச்சு சந்தோஷப்படுவியா? இதெல்லாம் சொல்றது சுலபம் பரமேஸ்வரா, ஆனா செய்யறதும் சுலபம்தான். என்னையே எடுத்துக்க. எங்க அப்பா அம்மா வாழ்ந்த எங்க பரம்பரை வீடு என்ன ஆச்சு? பசங்க விருப்பப்பட்டாங்கன்னு இப்ப அது பிளாட்டா மாறிடுத்து. ஆனா உன் பொண்ணுங்க உன் வீட்டை ஒரு ஹாஸ்பிட்டலா மாத்தணும்னு நினைக்கிறா. ரொம்ப நல்ல நோக்கம். ஒன்று பண்ணேன், அவங்க கட்ட போற ஹாஸ்பிட்டலுக்கு உன் சாரதாவோட பெயரையே வச்சுக்க சொல்லு. உன்கிட்ட இருக்கிற பணத்தை வச்சு நீ உன் சாரதா பேர்ல ஒரு ட்ரஸ்ட் ஆரம்பிச்சு அதே ஹாஸ்பிட்டலில் ஏழைகளுக்கு இலவச வைத்தியம் பார்க்க ஏற்பாடு பண்ணு. இப்படி பண்ணினா உன் சாரதாவுக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்கும். பல உயிர்களை காப்பாற்ற போற அந்த இடம் உண்மையிலே எல்லோருக்கும் கோயிலாகத்தான் தெரியும். அதனால வீணா மனசை போட்டு அலட்டிக்காதே. சிவராமன் மௌனமாக யோசித்தார். சிவராமா காசிக்கு வந்தா கயா போய் எதையாவது விடணும்னு சொல்லுவா. நீ உன் மனசுல இருக்கிற சஞ்சலங்களையும் குழப்பத்தையும் விட்டு விட்டு ஒரு புது மனுஷனா சென்னைக்கு கிளம்புற வழியை பாரு. சொல்றலே சொல்லிட்டேன், அப்புறம் உன் இஷ்டம். பரமேஸ்வரன் எழுந்து போனார். சிவராமன் கொஞ்சம் நேரம் கங்கையே பார்த்து கொண்டிருந்தார். கங்கையைப் போலவே அவர் மனதிலும் தெளிவான உணர்வு. புது தெம்போடு சிவராமன் படிகளில் ஏறத் தொடங்கினார். நன்றி, வணக்கம்.